ஓம் சக்தி தாயே துணை ஹே அன்பு குழந்தை இன்று நான் சொல்லும் காரியத்தை கவனமாக தெரிந்து கொள் இந்த வாய்ப்பையும் இழந்துவிட்டால் வாழ்க்கையை இழப்பாய் இழந்ததெல்லாம் போதும் இனியும் நீ இழப்பதற்கு தயாராகி விடாதே ஒரு முறையேனும் உன் அம்மா சொல்வதை கேட்டு தெரிந்து கொண்டு நடந்து காரியத்தை போகும் காரியத்தையும் பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம்தானே உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த காரியத்தை உனக்கு தெரியும் இனிமேல் போவது உன் சாயப்பா எனக்குத்தானே தெரியும் நடக்கப் போகும் காரியத்தை எவர் தடுத்தாலும் நிற்காமல் நடந்தே தீரும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன்னை இழுத்துச் செல்ல யார் வரப்போகிறார் என்பதை தெரிந்து கொள் வாய்ப்பு என்பது ஒவ்வொருத்தருக்கும் வந்து தான் இருக்கிறது அதை தவறவிட்டால்தான் வாழ்க்கையின் நிலை மாறாமல் மாற்றங்கள் கிடைக்காமல் வாழ்க்கை தேங்கி நிற்கும் மேடை போல நின்றுவிடுகிறது ஒவ்வொரு வாய்ப்பையும் புத்திசாலித்தனமாக பயன்படுத்தி கொண்டால் எல்லோரது வாழ்க்கையும் மாறிவிடும் அல்லவா இங்கே யாரும் அதை யோசிப்பது கூட இல்லை என் பிள்ளைகளிடம் அடிக்கடி கூறும் வார்த்தை புத்திசலிதா புத்திசாலித்தனமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்று ஏமாலியாக இருந்துவிட்டால் ஏமாற்றிக் கொண்டே தான் இருப்பார்கள் என்றும் ஏமாலியாக இருக்கக்கூடாது என்பது உன் அம்மாவின் ஆசை என் அன்பு குழந்தையே வாழ்நாள் முழுவதும் தனித்து வாழ்ந்து விடலாம் என்று நீ நினைக்கும் காரியம் தவறானது உன்னோடு வாழ்க்கை துணை இருந்து அன்புகளை பரிமாறிக்கொண்டு வாழ்க்கையில் துக்கங்களையும் சந்தோஷங்களையும் பகிர்ந்து கொண்டு வாழ்வதுதானே சிறந்தது இதனால் வரை நீ இழந்தது போதும் இனிமேலும் உன் வாழ்க்கை துணையை நீ இழந்து விடாதே உன்னோடு உன் அம்மா நான் இருக்கின்றேன் உனக்காக அத்தனை நல்லதையும் தருகின்றேன் உனக்கான வாழ்க்கையை கொடுக்கின்றேன் நீ விரும்பிய விரும்பியதை கொடுக்கின்றேன் எல்லாம் வளமும் பெற்று நலமோடு நீ வாழ அத்தனையும் தருகிறேன் உன்னை இந்த இடத்திலிருந்து எந்த இடத்திற்கு யார் இழுத்து செல்ல போகிறார் தெரியுமா நல்ல காலம் பிறந்து விட்டது இப்போது நீ இருக்கும் இடம் இருக்கும் கட்டம் உனக்கு ஆபத்தை கொடுக்கக்கூடியதாகவும் வறுமையும் வருத்தமும் சோகமும் தரக்கூடியதாக இருக்கிற அதனால் இந்த இடத்தில் இன்னும் உன்னை விட்டு வைத்தால் உனக்கு வாழ்க்கை இருக்காது என்ற காரணத்திற்காக நல்ல காலத்திற்கு உன்னை இழுத்துச் செல்ல வருவது யார் தெரியுமா உன் வாழ்க்கையை உன் உள்ளத்தில் உன்னோடு இருக்கும் உன் குலதெய்வம்தான் நல்லதொரு வாழ்க்கையை கொடுக்க உன்னை அழைத்து செல்ல அல்ல இழுத்துச் செல்ல வருகிறது அழைத்தால் காரணங்களை சொல்லிக்கொண்டே இருப்பாய் அதனால் உன்னுடைய காரணங்களை கேட்காமல் அந்த இடத்திற்கு இழுத்துச் செல்ல உன்னுடைய குலதெய்வமானது இப்போது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது நான் சொல்லும் காரியம் சத்தியமாக நடந்தே தீரும் நடக்கக்கூடிய காரியம் நம்பிக்கையோடு கேட்டு மனதில் நம்பிக்கை வைத்து காத்திரு இன்னும் சில மணி நேரங்களில் மாற்றம் உன்னை தேடி வருவது சத்தியமான நிச்சயமான ஒரு உண்மை ஓம் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்